அன்பர்களுக்கு வணக்கம். அறம்பாடிசித்தர்பாடல் எண் 62 ஐ பார்ப்போம். முந்நீர் உறைந்த மூத்த கண்டமதில் மூலிகை வரை பொதிந்த பொற்கடம்பர் செவ்வேளருள் செம்புலம் ஒன்றில் பொய்க்கண்ணறியா பொல்லா குலம் ஒன்றில் ஆலம் விழுதிறக்கி அரவம் சிறிதுமின்றி அங்கம் ஒழித்தொளிரும் அன்பகத்தை ஞாலம் காணா ஞானம் துணைக்கு வர காளி அருளாலே கணியம் கண்டேனே என்கிறார் சித்தர். முன்னீர் என்ற முக்கடல்கள் ஒரே இடத்தில் சேருகின்ற மூத்த கண்டமதில் என்றால் ஆதி சிவன் உதித்த கண்டமான குமரி கண்டம்தான் ஆதியில் மனிதன் தோன்றிய இடம் என்று புராண இதிகாசங்களும் வரலாற்று ஆய்வாளர்களும் சொல்வார்கள். அக்கண்டம்தான் லெமூரியா கண்டம். அந்த லெமுரியா கண்டம் கடலுக்குள் சென்று விட்டதாக வரலாறு சொல்கிறது. அப்படி முக்கடலும் ஒன்று சேருகின்ற இடம் உலகத்தின் தென்முனையான தென் தமிழ்நாட்டின் குமரிமுனை பகுதி. அப்பகுதியை தொடரும் நிலத்தோடு சேர்ந்து வரையாக தென்படுவதுதான் மேற்கு மலை தொடர்ச்சி மலை என்ற பொதிகை மலைத்தொடர். அந்த மலையில் நோய்கள் தீர்க்கின்ற பலவிதமான மூலிகை செடிகள் சூழ்ந்து கிடக்கின்றன. அப்படி மூலிகைகளால் சூழ்ந்து இருக்கின்ற அந்த பொதிகை மலையில், அதாவது அகத்தியர் தவம் இருந்த அகத்திய மலையில், மலையும் மலை சார்ந்த நிலமான குறிஞ்சி நிலத்தில் போர்க்கடம்பர் என்ற இனத்தவர் வாழ்ந்தார்கள். முன் கடல் வணிகத்தில் ஈடுபட்டிருந்தவர்களை தங்கள் ஆளுகைக்கு உட்படுத்தி வாழ்ந்தார்கள் என்றும், மண்ணால் பாத்திரங்கள் செய்யும் குயவர்கள் என்றும், வேளாளர் வம்சத்தில் ஒரு பிரிவினர் என்றும் இவர்களை வரலாறு சொல்கிறது. இவர்களது தெய்வமான குன்றுதோறும் குடியிருப்பவன் குமரன் என்ற முருகப்பெருமானின் ஆளுகைக்கு உட்பட்ட குறிஞ்சி நிலத்தில் பொய் சொல்லி ஏமாற்றும் வித்தை அறியாத நல்லோர் வாழும் குலமான கடம்பர் குலத்தில் ஆலம் விழுது போல் தனது வீரியம் இறக்கி சூது வாது கள்ளம் கபடமில்லாத அந்த சத்திய குத்தில் ஏற்ற தாழ்வற்ற அந்த சமூகத்தில் தன் பிறவியை மறைத்து எவ்வித ஆர்ப்பாட்டங்களும் ஆரவாரமும் இன்றி அன்பை மட்டுமே தங்கள் மூலதனமாக கொண்டு வாழும் அச்சமூகத்தில் மாபெரும் பிறவியால் உதித்து ஞாலம் என்ற இவ்வுலகம் காணா மாபெரும் ரகசியத்தை அன்னை காளியின் அருளால் பிறவியின் ஜோதிடத்தை நான் என் ஞானக்கண்ணால் கண்டு கொண்டேன் என்கிறார் அறம்பாடி சித்தர். இந்த சமூகம் கடல் வாழ் ஆட்சியை கொண்டவர்களாக கடற்கரையோரம் வாழும் சமூகத்தவராக இருந்திருக்கிறார்கள். தங்களுக்கு வேண்டிய பாத்திரங்களை மண்ணால் செய்து வாழ்ந்தும் இருக்கிறார்கள். பிற்காலத்தில் அது தொழிலடிப்படையால் பல வருடங்களாக மாற்றப்பட்டு வேளாளர் என்ற பெயரும் இவர்களுக்கு வந்திருக்கிறது. இப்படியான கடலும் கடலை சார்ந்த வம்சத்தார்களாக இவர்கள் இருந்திருக்கிறார்கள். இதை இப்பொழுது சட்டப்படி சொல்லப்படும் ஜாதியாக எந்த பெயரையும் குறிப்பிட முடியாமல் அறம்பாடி சித்தர் இதை அதிசயத்தை மிகவும் மறைமுகமாக சொல்லியிருக்கிறார். இந்த அவதாரம் முருகப்பெருமானின் அவதாரம் என்றும் சொல்லப்படுகிறது. முருகன் ஆட்சி செய்யும் இடம் மலையும் மலை சார்ந்த இடமும் நிலமான குறிஞ்சி நிலம்.
இந்த பாடலின் முதல் பத்தியில் முக்கடலும் சேர்ந்த மூத்த கண்டம் என்பதும், மூலிகைகள் அடர்ந்த அகத்தியர் மலைப்பகுதி என்பதும், கடற்கரை வாழ் பொற்கடம்பர் என்ற சமுதாயத்தைச் சேர்ந்தவர் என்பதும், அச்சமூகம் மனிதன் படைக்கப்பட்ட போது இருந்து இயல்பான பரிசுத்த எண்ணமுடைய ஒளி பொருந்தியவர்கள் என்பதும், ஒருவருடைய பிறப்பை பற்றி அவருடைய வாழ்வு அமைப்புகளை பற்றி சொல்வது ஜோதிட கலை என்பதும், அக்கலையும் ஆதியில் நம் முன்னோர்களால் கண்டுபிடிக்கப்பட்ட கலை என்பதும், அது இறைவனால் ஆசீர்வதிக்கப்பட்ட கலை என்பதும், இக்காலத்தில் அந்த ஒரிஜினல் மாறிப்போனாலும் ஆதியில் கண்ட அந்த ஜோதிட தன்மையின் கலையின் வாயிலாக அன்னை காளி தேவியின் அருளால் கல்கிநாதனின் பிறப்பை சொல்லுகின்ற வேறாரும் இதுவரை சொல்லாத ரகசியத்தை தான் சொல்வதாக சித்தர் சொல்கிறார். ஆதியிலே மனிதன் தோன்றிய போது ஜாதி இல்லை, மதமில்லை, இனமில்லை, பாகுபாடு இல்லை, பிரிவினைகள் இல்லை, கள்ளம் கபடம் இல்லை, சூதுவாது இல்லை, பொய் இல்லை, போட்டி பொறாமைகள் இல்லை, வஞ்சகம் இல்லை. எனவே அன்பு முழுமையும் இருந்தது. காலப்போக்கில் ஒவ்வொரு குழுவாக அமைக்கப்பட்டு ஊர்கள் பிரிக்கப்பட்டு இனப்பெருக்கம் அதிகமாகி நாடுகள் உருவாக்கப்பட்டு தொழில் அடிப்படையில் ஜாதிகள் உருவாக்கப்பட்டு பின்னர் அதிலும் நீ பெரியவன் நான் பெரியவன் என்று பாகுபாடு ஏற்பட்டு உயர்ந்தவன் தாழ்ந்தவன் என்ற ஏற்றத்தாழ்வு ஏற்பட்டு சண்டை சச்சரவுகள் போர்க்குணங்கள் ஏற்பட்டு மண்ணாசை பொன்னாசை பெண்ணாசை இவைகளால் மனிதன் மாயை வயப்பட்டு பித்தலாட்ட சூழ்நிலைகளும் நீதி தர்மம் கெட்டு அராஜக ஆட்சிகளும் அடிமைகள் உருவாக்கப்பட்டு அறநெறி தத்துவங்களை மறந்து மூடத்தனமான பழக்க வழக்கங்களால் பகுத்தறிவு பாழடிக்கப்பட்டு மனித சமுதாயம் சீரழிந்து விட்டது. அப்போதுதான் இறைவனும் ஒவ்வொரு அவதாரங்களாக எடுத்து வந்து இப்போ உலகை திருத்த பார்த்தார். ஆனால் அந்தந்த விஷயங்கள் முடிந்த பிறகு இறைவன் தன் பிறப்பை முடித்துக்கொண்டு மேல் உலகம் சென்று விடுவார். இப்படித்தான் ஒவ்வொரு அவதாரங்களும் நடந்தன. யுகங்கள் 4: கிருதயுகம், திரேதாயுகம், துவாபார யுகம், இறுதியில் கலியுகம், சதுர்யுகம் என்ற மகாயுகம் எனப்படுகிறது. இப்போது நாம் கலியுகத்தில் இருக்கிறோம் என்பது நம் அனைவருக்கும் தெரியும். ஒவ்வொரு யுகங்களிலும் நடைபெற்ற வரலாறுகளை புராணங்கள், இதிகாசங்கள், கல்வெட்டுக்கள், ஓலைச்சுவடிகள் என்று நம் முன்னோர்கள் எழுதிச் சென்றார்கள். அவைகளில் ஜாதி, இனம், மேல் ஜாதி, கீழ் ஜாதி என்ற பாகுபாடு புராணங்களிலேயே காணப்படுகிறது. ஆனால் மேல் ஜாதி, கீழ் ஜாதி என்பது அவரவர் எண்ணங்களில் உள்ள நிலையை பொறுத்ததுதான். நல்ல எண்ணமுடையவர்கள் தர்ம நெறியாளர்கள் மேல் ஜாதி. நயவஞ்சக புத்தியும் ஏமாற்றுகின்ற வித்தை தெரிந்தவர்கள், கொலை பாதகர்கள், பெண்களின் கற்பை சூறையாடுபவர்கள், இவர்கள் எல்லாம் கெட்டவர்கள், கீழ் ஜாதி. இதுதானே உண்மை. ஆனால் இறைவன் கலியுகத்தில் அந்தணன் என்ற பிராமண குலத்தில் உதிப்பார் என்று புராணங்களில் சொல்லப்பட்டிருக்கிறது. அந்தணன் என்போர் அறவோர்கள். அது ஜாதி அல்ல, பிரம்மத்தை அறிந்தவர்கள். அது தனி குலம் அல்ல.
மனிதன் தாங்கள் வாழ்வதற்காக உயர்ந்த ஜாதி, தாழ்ந்த ஜாதி என்று உருவாக்கிவிட்டார்கள். இப்படி இறைவனையே ஜாதி பிரிவினைக்குள் தள்ளிவிட்ட DNA நமது முன்னோர்கள். எனவே எத்தனைதான் எடுத்துச் சொன்னாலும் இந்த ஜாதி துவேஷம், மத துவேஷம் நம்மை விட்டு நீங்கிய பாடில்லை. எனவேதான் அறம்பாடி சித்தரும் ஏதாவது ஒரு குலத்தில் தானே பிறந்திருக்க வேண்டும். அவதாரம் என்பதால் ஜாதி பெயரை சொல்லாமல் ஆதியில் செய்த தொழிலடிப்படையில் இப்போதுள்ள எந்த குலம் என்பதை மறைமுகமாக இந்த பாடலில் சொல்லியிருக்கிறார். மொத்தத்தில் இந்த பாடல்களையே கேலி பண்ணுகின்ற நிலைமையும் தற்போது இருக்கிறது. இருப்பினும் பழைய புராணங்களை பார்க்கும்போது அறம்பாடி சித்தர் பாடலின் தன்மை உண்மை விளம்பியாக இவ்வுலகத்திற்கு அறம்பாடி சித்தரால் சொல்லப்படுகிறது. அந்தணர் குலத்தில் சாம்பலா என்ற நகரில் கல்கிநாதன் அவதரிப்பார் என்று புராணம் சொல்லுகிறது. அதைவிட இந்த பாடல் எவ்வளவோ மேலாக தோன்றுகிறது. இறைவன் பற்றிய பாடல் என்றும் உண்மையாக இருக்க வேண்டும் என்பது நியதி. அந்த நீதியை நாமும் நம்புவோமாக. நம்பாதவர்களை நாம் வற்புறுத்த முடியாது. அவரவர்கள் எண்ணங்களையும் நம்பிக்கையும் பொறுத்ததுதான் எல்லாமே. பாடலை தொடர்வோம். வாணி என்ற அன்னை சரஸ்வதி தாய் அனைத்து கலைகளையும் வரமாக பொழிய, அன்னை பார்வதி தாயின் நெடிய முடியோனான இருளை அகற்றி உலகத்திற்கு வெளிச்சம் தரும் அப்பன் சிவபெருமானுடன் விண்ணில் உறைந்து வாழ்ந்த திருமாலின் மார்பில் உறைந்த தாமரை மலரில் இருக்கும் அன்னை மகாலட்சுமி தாயும் நம் கல்கிநாதருக்கு அனைத்து வரங்களையும் கொடுத்து எல்லாம் வல்ல சக்தியின் பிம்பமாக அவனை உலகத்திற்கு தந்திருக்கிறார்கள் என்கிறார் சித்தர். இந்த அழகுவேல் கல்கிநாதனின் இடது கணுக்காலின் உட்புறத்தில் 2 எள் அகலத்தில் கருநிறத்தில் ஒரு மறு கனலை போன்று ஒளியோடு இருந்து எதிரே இருக்கும். வலது காலின் கணுக்காலை பார்த்து, ஏய், என் இடது காலில் மச்சம் இருக்கிறது, உனக்கு இருக்கிறதா என்று கேலி செய்யும் ஆணவ விளையாட்டை நான் கண்டு ஆச்சரியமடைந்தேன். அரணே, நீ அறிந்து கொள்வாய் என்கிறார் சித்தர். கமலம் என்ற தாமரை மலரை போன்று அழகுடைய உடலை கொண்ட kalki நாதனை அழித்து சாம்பலாக்க வேண்டும் என்ற எண்ணம் கொண்ட கொடுங்கரத்தான். கல்கிநாதனின் இரத்தத்தை உரிய திறன் இல்லாமல் அவன் தீர்ந்து போனதற்கு தெகணமூலையை காத்து நிற்கும் தென்முனை தேவி பகவதி அன்னை கோட்டையாய் இருந்து இவனை காத்தாள் என்கிறார் சித்தர். கல்கிநாதனின் உடல் காயம் காணாதது. உடல் அனைத்தும் கருணை மொழி பேசும் தேகம் அவனுடையது. தீ என்று தெரிந்தாலோ தெரியாமலோ அதை விழுங்கும் துணிவும் வீரமும் யாருக்கும் இருந்தது உண்டோ? ஆனால் இவ்வுலகம் முழுமையும் நயவஞ்சகர்கள் சூழ்ந்திருக்கிறார்கள் என்று தெரிந்தும் தன் உயிரை எடுப்பதற்காக காத்திருக்கிறார்கள் என்று தெரிந்தும் கல்கிநாதன் இவ்வுலகில் பிறக்காமலா இருந்தார். மக்களை காப்பதற்கு இறங்கி வந்துவிட்டார். மாயையில் முழுமையும் சிக்கி உழலும் மாமடையர்களுடைய மனதை நானும் அறிந்து கொள்கிறேன் என்கிறார் சித்தர். தேனும் கனிகளும் தமிழ் மொழியின் முன் தோற்றுப்போகும். தேமதுரத் தமிழோசை உலகமெல்லாம் கேட்க வேண்டும்.
இந்த தென்மொழியான தமிழ் அன்னையின் புகழ் ஓங்க விண்ணும் மண்ணும் ஒத்துழைத்து வணக்கம் கூறி வரவேற்கும் அரசனாய் உதிக்கும் கல்கிநாதனுடன் அப்பன் சிவனும் அம்மை உமையும் இருப்பதை கல்கிநாதனை முருகனாய் நான் கண்டேன் என்கிறார். ஆகா, இவன் ஆட்சி செய்யும் அழகை நான் காண வேண்டும். அந்த இன்பத்தை நான் அனுபவிக்க வேண்டும். உலகமெல்லாம் இவனை நோக்கி வணங்குவதை நான் கண்ணார காண வேண்டும். எனவே சாவே என் பக்கம் திரும்பாதே, ஓடிப்போய்விடு. என் ஐயன் வந்துவிட்டான். இனி இந்த உலகத்தை அவன் காப்பாற்றுவான் என்று ஓங்கார சத்தத்துடன் நான் சூளுரைத்தேன் என்கிறார் சித்தர். பெரும் பாக்கியம் பெற்ற அனைவருக்கும் இனிமேல் பெரும் பிணி என்ற நோய்கள் நீங்கி போய்விடும். அழுகின்ற இந்த நிலம் ஐயனின் அழகு முகம் கண்டு நலம் பெற்று சிரிக்கும். உலக அரசாட்சியில் நடுநிலை கோணாய் உயர்ந்து நின்று அகல் விளக்காய் ஒளிவிடுவான். அகில் என்ற மரத்தின் வாசனை போல் மனம் வீசுவான். தனது நலம் என்று எள்ளளவும் கருதாத நாயகன் இவன். இவன் தூங்கி நான் காணவில்லை. உடலும் உள்ளமும் ஒரு சேர விழித்திருக்கும் ஒளிச்சுடரான இவன் மணிமகுடம் சூடுகின்ற காட்சியினை, அந்த மகிமையைக் கண்டு நான் அளவில்லா மகிழ்ச்சியுற்றேன் என்கிறார் சித்தர். வெண்மையான தும்பை பூ மாலை அணிந்த முக்கண்ணன் விழி திறந்தால் எதுவும் வீணாகி போகாது. அவரின் மகனான கல்கிநாதனுடைய பண்புடைய உத்தரவுகளால் அகிலம் முழுவதும் மலர்ந்து பூ பூக்கும். அன்போடு அறம் பொதிந்து உலக மக்களின் வாழ்வு நலம் பெற்று வளம் பெற்று இன்பமுற்று வசந்தம் வீசும் வசந்த காலம் கண்டேன். என் அருள் வாக்கு என்றென்றும் சத்தியமாகும். அது பொய்க்காது. அனைத்தும் பலிக்கும் என்கிறார் அறம்பாடி சித்தர். வணக்கம்.